Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். அப்பா thanks. என்ன ஜோதி மேடம் வந்து எப்போதுமே வணக்கம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு தலைப்பு சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன அப்பா தேங்க்ஸ்ன்றாங்களேன்னு சொல்றீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே. இன்றைய தலைப்பு ஃபாதர்ஸ் டே எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணணும், அப்பாவை நாம் எப்படி பாத்துக்கணும், நம்மள அப்பா எப்படி பாத்துக்கணும்ன்றது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஃபாதர்ஸ் டே எப்போ தொடங்கினாங்கன்னா 1910ஆம் ஆண்டுல ஃபாதர்ஸ் டே கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து அது எப்படின்னா ஜூன் மாசம் 3வது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓகே, அப்பா நமக்கு அம்மா எப்படி முக்கியமோ, எல்லாரும் சொல்லுவாங்க அம்மா தான் ரொம்ப முக்கியம், அம்மாக்கு அடுத்தது எதுவுமே இல்லைன்ட்டு. அப்படி இல்லை, அம்மாக்கு அடுத்தது அது அடுத்ததுன்னா அப்பா தான். ஏன்னா அப்பா வந்து குடும்பத்துடைய சுமைகள் எல்லாம் தாங்கக்கூடிய ஒரு சொத்து அப்பா. அப்பா தான் நம்மளுடைய பெரிய சொத்தே. ஏன்னா அப்பாக்கு அப்புறம் நமக்கு எல்லாமே நமக்கு தான் கிடைக்கும். அம்மா எப்படி, அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம நல்லதோ கெட்டதோ என்ன செஞ்சாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அப்பா அப்படி இல்லை, நம்ம நல்லா செஞ்சாலும் அவங்க மனசுக்குள்ள சந்தோஷப்படுவாங்க. ஆனா வெளியிலே அவங்களுக்கு என்னன்னா மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுட்டு என் பையன் இந்த மாதிரி பத்தாது, இன்னும் பண்ணணும் என்ற ஒரு ஆசை, பேராசை இருக்கும் அவங்களுக்கு. என் பையன் நல்லா முன்னுக்கு வரணும்ட்டு. ஆனா வெளியில என்ன பண்ணுவாங்க, நம்மளை திட்டுவாங்க, இல்ல நீ சரியில்லை, நீ பண்ற சரியில்லைன்ட்டு. அதுதான் அப்பா. தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு எதுவும் வெளியில சொல்லாம நமக்காக உழைச்சி நம்ம படிக்க வச்சு அறிவு கொடுத்து நம்மளை இந்த நிலைக்கு ஆளாக்கினவர் நம்ம அப்பா தான். சோ நம்ம வந்து அப்பா வந்து ஏதாவது சும்மா தவறா பேசியிருந்தாலோ அவங்களை நம்ம திட்டியிருந்தாலோ அதெல்லாம் நம்ம வந்து மனசுல வச்சுக்காம இந்த ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு இந்த ஒரே ஒரு நாள் நம்ம வந்து அப்பா கிட்ட மனசு விட்டு பேசலாம். வெளியில கூட்டிட்டு போறது சிரமம் தான். யூஸ்வலா அம்மா கிட்ட எல்லாரும் ஜாலியா பழகுவோம். ஆனா வந்து அப்பா கிட்ட அவ்வளவு சீக்கிரமா பழகுவோமான்னு தெரியல. ஆனாலுமே கொஞ்சம் ஜாலியா பேசலாம், அவங்களுக்கு பிடிச்சதை ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், முடிஞ்சா வெளியிலேயே கூட்டிட்டு போகலாம், தப்பில்ல. அதே மாதிரி அப்பாவும் சரி, எப்ப பார்த்தாலும் மகன் நம்ம பிள்ளைகளை வந்து ஏதாவது குறை சொல்றது மனசுலயே நமக்கு பாசம் இருக்கும். ஆனாலும் மனசுல உள்ளது வெளியில கொட்டாமே அப்படியே மனசுல வந்து வச்சுக்கிட்டு உள்ள வெளியில அவங்களை திட்டி இன்னும் முன்னுக்கு வரணும்ன்றது இல்லாம, இத்தனை நாள் நீங்க எப்படி இருங்க அப்பா, ஆனா அப்பா ஆனவங்க இன்னைக்கு மாத்திரம் மகனே மகளே நான் வந்து உங்களை நிறைய இது பண்ணிருப்பேன், இல்ல நீங்க வந்து எல்லாம் நல்லதா பண்றீங்க, அதான் வந்து நீங்க எனக்கு ஃபாதர்ஸ் டே இன்னைக்கு நீங்க எவ்வளவு இது பண்றீங்க இல்லையா, இந்த இன்னைக்கு நானும் உங்ககிட்ட ஷேர் பண்றேன், நீங்க ரொம்ப நல்லதா இருக்கீங்க, நீங்க இன்னும் முன் வரணுன்றதுக்காக தான் நான் உங்களை இதெல்லாம் சொல்லுவேன், ஆனா மனசுக்குள்ளே எனக்கு உங்க மேல நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ணத்தை உங்க குழந்தைகிட்ட உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க சொல்லிக்கலாம். அதுதான் இதுதான் ஃபாதர்ஸ் டேனா. இது வந்து நம்ம அவங்கவுங்க விருப்பப்படி நம்ம கொண்டாடலாம். ஒரு சிலர் அப்பா பேர் சொல்லி ரோஸ் குத்துவாங்க, ட்ரெஸ்ல ரோஸ் பண்ணுவாங்க, ரோஸ் எல்லாம் குத்திக்குவாங்க. என்னென்ன அப்பா இல்லாத அப்பாங்களுக்காக போயிட்டு ஏதோ ஆசிரமத்துல போய் டொனேஷன் கொடுக்கறது, ஃபுட்டு கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இருக்கிறவங்க வந்து அட்லீஸ்ட் அவங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்குமோ நம்மளால எப்போ தர முடியாது, மறந்துருப்போம், ஏதோ மனஸ்தாபங்கள் இருக்கோ, அது இன்னைக்கு நம்ம சரி பண்ணிக்கலாம், உட்காந்து பேசலாம், எல்லாமே கொடுக்கலாம், பண்ணலாம். ஓகே நேர்களே, என்ன ஆனாலும் சரி, தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிர உறவினில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. கண்டிப்பா அப்பா அம்மா அன்போட வேற எதுவுமே இல்லை. யார் என்ன சொன்னாலும் நான் வந்து அதை அக்செப்ட் பண்றதே இல்லை. அப்பா அம்மா சந்தோஷப்படுற மாதிரி யாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க ஒரு பிள்ளை பண்ற நல்ல விஷயங்களுக்கு. சோ நம்ம அப்பா அம்மாவை நேசிப்போம், அன்போட இருப்போம். நேர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க, பிடிக்கலான்னு சொல்லுங்க. நிறைய பேர் வந்து அப்பா கிட்ட பேசாம இருக்கிறீங்களா? அப்பாக்கள் நிறைய ஃபாதர்ஸ் வந்து குழந்தைங்க மேல கோவமா இருக்கீங்களா? நற்றினிலே இந்த தினம் ஒரு துளி ஜோதியுடைய நிகழ்ச்சி கேட்டதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் ஒன்னு சேருங்க. Okay, thank you.